என்னைக்காவது வானத்தை கொஞ்சம் அண்ணாந்து பார்த்து என்ன ஆண்டவா ஏன் இப்படி சோதிக்கிற அப்படின்னு கேட்டதுண்டா? நம்ம வாழ்க்கையில இருக்கிற இந்த சோதனைகளை பார்த்து காண்டாயி கடவுளை திட்டுனதுண்டா? இங்க ஒருத்தர் அப்படி திட்டி அதுக்கப்புறம் அவருக்கு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் காட் டு she great ஹோ அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி எட்டுல ரிலீஸ் ஆன சல்மான் கானோட ஒரு படத்துல இருந்து நாம தெரிஞ்சுப்போம். புரூஸ் அல்மேட்டின்னு ஹாலிவுட்ல ஒரு காமெடி படம் ரிலீஸ் ஆச்சு, ஒரு காமெடி ஃபேண்டசி படம். அந்த படத்தோட ரீமேக் தான் ஹிந்தில நம்ம அமிதாப் பச்சன் சல்மான் கானை வச்சு எடுத்த படம். அப்படி என்ன இந்த படத்துல இருக்குங்கிறத படுவேகமா பார்த்து முடிச்சிருவோம். படுவேகமா படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே நம்ம ஹீரோ அப்படியே ஹெலிகாப்டர்ல இருந்து ஹீரோயிசத்தோட இறங்கி வருவார். சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாம் ஆர்ப்பரிக்கிறாங்க, பயங்கர பில்டப் கொடுக்குறார். ஏதோ ஒரு சேனல்ல ஆங்கரிங் வேலை பார்த்துட்டு இருக்கிறார். நம்ம விஜய் டிவி பிரியங்கா மாதிரி பயங்கரமான பில்டப், உலக சாதனையை படைக்கிறதுக்காக அப்படின்னு ஒரு ஷோவை நடத்துறாங்க. இங்க ஒரு ஜெய்ஜாண்டிக்கா ஒரு பல்க் பாடி இருக்குது. பல்லாலேயே பைக் இழுத்துருக்கானா, காரை இழுத்துருக்கானா, பஸ் இழுத்துருக்கானா, ட்ரெயின் இழுத்துருக்கானா, இன்னைக்கு ஹெலிகாப்டர் இழுக்கணும்னு ஒரு ஷோவை நடத்துறார். பயங்கர ஹிட் ஆகும் நினைச்சிட்டு ஏகப்பட்ட செலவுல சேனலும் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஹெலிகாப்டர் பிடிச்சி இழுத்த இழுவுல பல்லெல்லாம் உடஞ்சு போய் அப்படியே பொத்துன்னு விழுகிறான். இந்த சீரீஸ்ல இதுதான் மொதல் எபிசோடு, மொதல் ஷோ. இதுவே பயங்கர ஃபெயிலியர் ஆயிட செம மொக்க வாங்குறான். அந்த பக்கம் சேனலோட முதலாளிக்கு ஸ்பான்சரு, விளம்பரம் கொடுக்குறவங்க, மித்த ஆட்கள் இவங்களால பயங்கர பிரச்சனை. ஏன்னா ஷோ பயங்கர ஃபெயிலியர் ஆயிடுச்சா, அதை நம்பி ஸ்பான்சர் பண்ணவங்க எல்லாம் கேள்வி வைப்பாங்களா இல்லையா? போனை எடுக்காத போனை எடுக்காதன்னு பிஏ பிடிச்சி சத்தம் போடுறார். போனை எடுத்தாலே கழுவி கழுவி ஊத்துவாங்க, போனையே எடுக்க வேண்டாங்கிறாப்ல. அப்புறம் நம்ம ஹீரோ போய் என் மேல என்ன தப்பு இருக்குன்னு கேட்டா எல்லா தப்பு நீ தாண்டா பண்ண அப்படின்னு திட்டுறாப்ல. அங்கேயே பியூன் ஒருத்தர் இருப்பாரு. ரொம்ப காலமா பைக் வாங்கணும் பைக் வாங்கணும்னு ஆசை. யாரை பார்த்தாலும் எப்பா பைக் வாங்க காசு கிடைக்குமா, ஏ கொஞ்சம் டிப்ஸ் குடியா, பைக் வாங்கணும்யா, இப்படியே பேசிட்டு இருப்பாப்ல நம்ம ஹீரோட்ட கூட. எப்பவும் போல நம்ம ஹீரோவும் ஆபீஸ் ரூமுக்கு போய் ஜன்னலை திறந்து வானத்தை பார்த்து ஏண்டா ஆண்டவா என்ன இப்படி சோதிக்கிற அப்படின்னு கத்துவார். எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோன்னு ஆதங்கப்படுவார். அதே சமயம் அந்த பக்கம் ஒரு ஹாஸ்பிட்டல்ல நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. எப்படியாவது எங்க அப்பாவை காப்பாத்துங்கன்னு அழுதுகிட்டு வந்து நிக்கிறா. அது ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல், பிரைவேட் ஹாஸ்பிட்டல். பாடியை கொண்டு வந்து உள்ள வச்சதுமே டாக்டரை பாத்துறாரு, பாடி செத்து போச்சு, வர வழியிலேயே இறந்துருப்பாப்ல போல. இருந்தாலும் இறந்து போச்சுன்னு சொன்னா அஞ்சு பைசா தேராது. நம்ம ரமணா படத்துல எப்படி காசை புடுங்குவாங்களோ அந்த மாதிரி புடுங்கலான்னு முடிவு பண்ணிட்டானுங்க. இந்த அம்மா கிட்ட எம்மா ஒரு ஒரு லட்ச ரூபா கட்டுமா, எப்படியாவது காப்பாத்திரமான்னு சொல்ல இவங்களும் ஒரு லட்ச ரூபா கட்டுவாங்க. பத்தாது மாத்திரை மருந்து வாங்குறதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கட்டுன்னு சொல்ல கட்டுவாங்க. இது பத்தானு ஊசி போறதுக்குன்னு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணிருக்காங்க போல. இப்படி எல்லாம் சொல்லி நல்லா பணத்தை கறந்து விட்டு இதுக்கப்புறம் அந்த அம்மாட்ட போய், அம்மா மன்னிச்சுக்கம்மா, உங்க அப்பா இறந்துட்டாரு, இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பாக்கி இருக்கு, அதையும் கட்டிட்டு வந்துரு, நாங்க டெத் சர்டிபிகேட் ரெடி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட இந்த அம்மாவும் போய் அழுதுகிட்டே போய் மீதி ஐம்பதாயிரம் ரூபா கட்டுது. இந்த அம்மா டெத் சர்டிபிகேட் டெத் சர்டிபிகேட் கொடுக்க அதை பார்த்த பின்னாடி இந்த பொண்ணு சிரிக்கிறா. ஏமா சிரிக்கிறேன்னு கேட்டா, ஏற்கனவே செத்து போன ஒரு பணத்துக்கு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணி வைத்தியம் பண்ணி செத்து போன பாடி அதுக்கப்புறம் ஒரு அரை நாள் முழுக்க உயிரோட இருந்திருக்கிறதா நீங்க சர்டிபிகேட் கொடுத்துருக்கீங்க. இந்தாங்க, நான் கொண்டு வரும்போது பாடி பணமா தான் கிடந்தது, அதுக்கான டெத் சர்டிபிகேட் என்கிட்ட இருக்கு பாருங்க அப்படின்னு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வாங்கின டெத் சர்டிபிகேட்டை காட்டுறாரு. இவங்க ஆடி போயிடறானுங்க. ஏமா இப்படி பண்ணேன்னு கேட்டா, அங்க உட்காந்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாமே இந்த அம்மாவோட கம்பெனில வேலை பார்க்குற கேமராமேனு, டச்சப் மேனு, எடிட்டர்னு எல்லா பேரும் அங்கதான் உட்காந்துருக்கானுங்க. மொத்தத்தையும் லைவா டெலிகாஸ்ட் பண்ண செம்ம அடி. எல்லா பேரும் அலறி அடிச்சுக்கிட்டு காலில் விழுகிறாங்க. எம்மா விட்டுருமா விட்டுருமா அப்படின்னு டாக்டர்ல இருந்து நர்ஸ்ல இருந்து எல்லா பேரும் காலில் விழுகிறாங்க. ப்ரோக்ராமும் செம ஹிட். இதையெல்லாம் பார்த்ததும் முதலாளி ரொம்ப சந்தோஷப்படுறாப்ல. நம்ம ஹீரோவால முடியாததை ஹீரோயின் சாதிச்சு காட்டிட்டாலே சூப்பர் சூப்பர், எத்தனை கால் வந்தாலும் எடு, ப்ரொடியூசர்லாம் நம்மளை புகழ தான் கால் பண்ணுவாங்க, எடு எடுன்னு செம குஷி ஆயிட்டார். அந்த பொண்ணு ஆபீஸுக்கு வர ஆபீஸே அவளை வரவேற்கிறதுக்காக ஜே ஜேன்னு காத்துக்கிட்டு இருக்குது. நம்ம ஹீரோவும் அந்த அம்மாவுக்கு பிடிச்ச ப்ளூ கலர் பூக்களால நிறைஞ்ச ஒரு பொக்கேயை வாங்கிட்டு காத்துக்கிட்டு இருப்பான். ஆனா அவனுக்கு முன்னாடி எல்லா பேரும் அந்த பொண்ணை புகழ்ந்து தள்ளிட கூட்டத்துக்கு மத்தியில நாம என்னடா பண்ண போறோம்னு பொக்கேவை போட்டுட்டு ஆபீஸ்க்கே கிளம்பி போயிட்டான். இந்த பொக்கேவை பியூன் எடுத்துட்டு வந்து இந்த அம்மாட்ட அவனே கிஃப்ட் கொடுக்குறாப்புல கொடுத்துட்டு பைக் வாங்கணுமா ஏதாவது பார்த்து டிப்ஸ் டிப்ஸ் பண்ணி விடுமா அப்படின்னு கேட்டு போறாரு. ஆனா இவங்களுக்கு தெரியும். ஹீரோ கிட்ட வந்துட்டு பொக்கே நீ தானே வாங்கினேன்னு கரெக்டா சொல்றாங்க. எப்படிமா கண்டுபிடிச்சேன்னு கேட்டா, எனக்கு இந்த ஃபிளவர் பிடிக்கும், இந்த பூ தான் பிடிக்குங்கிறது ஒன்ன தவிர இந்த ஆபீஸ்ல யாருக்கும் தெரியாது, நீ தான் வாங்கியிருப்ப. ஆனாலும் உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையே அதுதான், போட்டி போட்டு முன்னாடி வந்து நீ கொடுத்துருக்கலாம், ஆனா முயற்சியே பண்ணாம அப்படியே போட்டு வெளியில வந்துட்டு இல்ல அப்படின்னு அந்த பொண்ணு அட்வைஸ் பண்ணுது. கரெக்டா தான் பண்றா. அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோ வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலைக்காரமா வரும். அங்கேயே ஒரு லாட்டரி கடை ஒருத்தவன் நடத்திக்கிட்டு இருப்பான். இந்த பொண்ணு மேல ஒரு கண்ணு, லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு பின்னாடி தெரிவான். காசே கொடுக்க வேண்டாம், லாட்டரி அள்ளி கேங்குறா. ஆனா அந்த அம்மா ஒரு லாட்டரி பைத்தியம், காசு கொடுத்துட்டு தான் வாங்குவேன்னு அந்த அம்மா சொல்லும். இல்ல இல்ல ஃப்ரீயாவே எடுத்துக்கோ, ஐநூறுவாக்கு ஃப்ரீயா தரேன், ஆனா என்ன லவ் பண்ணணுங்கிற. ஆடா பாவி, கல்யாணமாகி ரெண்டு புள்ள இருக்கு, என்ன பார்த்து ஒருத்தன் இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா, இதை கேட்கறதுக்கு நான் அதையே இல்லையான்னு கேட்டா நம்ம ஹீரோ வருவாரு, தப்பா தட்டி கேட்பாரு. அந்த பையில ரெண்டு கொட்டு கொட்டிட்டு நீ போமா அப்படின்னு அனுப்பிச்சு வைக்கிறார். வீட்டுல அப்பா முனிசிபாலிட்டியில வேலை பார்த்து ரிட்டையர் ஆகி இப்ப பென்ஷன் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசு அதிகாரி. அம்மாவோ எப்பவுமே கடவுள் பக்தி கடவுள் பக்தினே இருக்கிறவங்க. இப்ப கூட கடவுள்கிட்ட என்ன வேண்டாங்க தெரியுமா, என் பையனுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்கணும், பொண்ணுக்கு நல்ல வரன் கிடைக்கணும், பையன் இன்னும் பெட்டரா செட்டில் ஆகணும்னு வேண்டிக்கிறாங்க. இதுக்காக கிலோ கணக்குல ஒன்றரை கிலோக்கு ஸ்வீட் எல்லாம் கொடுக்குறேன்னு கடவுள்கிட்ட டீல் பேசிட்டு இருக்காங்க. அப்பா எரிஞ்சு எரிஞ்சு விழுகிற கேரக்டர், பையனை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவார். பண்ணிட்டு இருக்கிற வேலையெல்லாம் ஒன்னும் வேலைக்காகாது, தயவு செய்து எல்லாத்தையும் ரிசைன் பண்ணிட்டு என் கூட வா, முனிசிபாலிட்டியில உனக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி தரேன், கவர்மெண்ட் ஜாப், என்ன சொல்றேன்னு கேட்பார். ஆனா பையன் ஒத்துக்க மாட்டான். பையன்கிட்ட சிரிச்சாப்புல இந்த மனுஷன் பேசுறதே இல்ல. இந்த பக்கம் தங்கச்சி பார்த்தா மூஞ்சில ஃபுல்லா அங்கங்க கருப்பு கருப்பு கருப்பா அந்த பருவந்த தடு மூஞ்சி வாடி போய் கொஞ்சம் சுமாரா இருக்காங்க. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம். இந்த நிலைமையில இருந்தா என்ன யாரு கட்டிப்பா அப்படின்னு அவளுக்கு ஒரு வருத்தம். கூட படிச்ச பையன் ஒருத்தன் வெளிநாட்டுக்கு போய் நல்லா சம்பாதிச்சு காரு கீரெல்லாம் வாங்கி செட்டில் ஆயிட்டானா. அவன் வந்து நம்ம ஹீரோ கிட்ட, நீ நானும் ஒன்னா தான் ஸ்கூல்ல படிச்சோம், நான் ஃபெயில் ஆவேன், நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்ப, அப்போ உன்னை முன்னேறி போக முடியலன்னு எனக்கு எண்ணம். ஆனா இப்போ என்னதான் நான் லோடு மேனா வெளிநாட்டுல போய் வேலை பார்த்தாலும் நல்லா சம்பாதிச்சு செட்டில் ஆயிட்டேன், நீ இன்னும் அதே நிலைமையில இருக்கிற, எப்போ முன்னேற போற அப்படின்றாப்ல பேசுறான். காரை கூட இன்னும் மாத்தலையே அப்படின்னு பேசும்போது மேல இருந்த அப்பா, டேய் அந்த காரை நான் வாங்கினதுடான்னுவாரு. அதுக்கு பையன், யோ நீ வாங்கலையா, உங்க அப்பா வாங்கினதுன்னு தாத்தா வாங்கின காரான் நம்ம ஹீரோ சொல்லி காட்டுவான். டெய்லி ஹீரோயினை பிக்கப் பண்ணிட்டு வர்றது நம்ம ஹீரோவோட வேலை. லவ் பண்றான், அதுக்காக செய்வான். லவ் பண்ணாலே டிரைவர் வேலை பார்த்து தானே ஆகணும். அப்ப பக்கத்துலேயே ஒரு பிச்சைக்காரர் உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருப்பாரு. கடவுள் பாட்டை பாடி பிச்சை கேட்பாரு. இப்படி எல்லாம் பாடினா காசு கிடைக்காது, சினிமா பாட்டை கொஞ்சம் ரீமிக்ஸ் பண்ணி பாடினேன்னா சூப்பரா இருக்கும்னு பாட்டை எப்படி பாடணும்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் கிளம்பி அந்த ஓட்ட வண்டியில ஆபீஸுக்கு போய் சேர்றாங்க. இந்த தடவை சூப்பரான ஒரு ஐடியா வச்சிருக்கிறதாவும் இந்த ஐடியா ஹிட் ஆகும்னு முதலாளி கிட்ட வந்து சொல்லுவான். ஆனா முதலாளியோ அதெல்லாம் சரிப்பட்டு வராது, இன்றைய வானிலை அறிவிப்பு அப்படின்னு கிளைமேட்டை பத்தி பேசுவாங்கல்ல, அந்த வேலையை நீ பாருன்னு சொன்னதும் நினைச்சு பார்த்துட்டு ஐயோ என்னால முடியாதுன்னு அலறுவான். சூப்பரான கான்செப்ட் இருக்கு சார், இதையாவது கேளுங்க சார் பேச ஆரம்பிக்க, என்கிட்ட பேசாத, ஹீரோயின்ட்ட பேசு, அவ ஓகேனா எனக்கு பிரச்சனை இல்லை, அவ பர்சனலா உனக்கு கேரண்டி கொடுக்கணும், கொடுத்தானா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல இவன் உடனே ஓடி போய் அந்த அம்மா கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குன்னு பேசுறான். என்னப்பா ஐடியான்னு கேட்டா, உண்மையை கண்டறியும் கருவின்னு ஒரு சேரை கொண்டு வந்து வைக்க போறாங்களா. அந்த சேர்ல உட்காந்து யாராவது பேசுறாங்கன்னா அவங்க உண்மையை பேசும்போது பச்சை கலர்ல லைட் எரியுமா, பொய் பேசும்போது சிவப்பு கலர்ல லைட் எரியுமா. அரசியல்வாதிகளை செலிபிரிட்டிஸை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சோம்னா அவங்கள கேள்வி கேட்டோம்னா ப்ரோக்ராம் பிச்சுக்கிட்டு ஓடும்னு ஒரு ஐடியா கொடுக்குறான். நல்ல ஐடியாவா இருக்கு, இது சம்பந்தமா ஒரு ப்ராஜெக்டை ஒரு பிரசன்டேஷனை ரெடி பண்ணி கொடு அப்படின்னு கேட்க இவனும் சரின்னுவான். வீட்டுல அம்மா அந்த பொண்ணை லவ் பண்ணேன்னு எனக்கு தெரியும், எப்படா அவளை நம்ம வீட்டு மருமகளாக்க போறேன்னு கேட்பாரு. எனக்கு ஃபர்ஸ்ட் இவன் I love யூன்னு சொல்லணுமே, அதான் கூட இவன் சொல்லல. புட்டுன்னு சொல்லு தம்பி, இந்த காலத்துல பொண்ணுங்கெல்லாம் ரொம்ப வேகம், உனக்கு முன்னாடி எவனாவது முந்திக்க போறான்னு சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள அடுத்த நாள் ஆபீஸுக்கு புதுசா ஒரு கேரக்டரோட என்ட்ரி. சல்மான் கானுக்கே டஃப் கொடுக்குற ரேஞ்சுக்கு இருக்கிறான். புதுசா கம்பெனில வேலைக்கு சேர்ந்திருக்கிறாப்லையா. பார்த்தது நம்ம ஹீரோயின் ஓடி போய் கட்டி பிடிச்சி எப்படா இருக்க அப்படின்னு சகஜமா பேசுறாங்க. என்னடான்னு பார்த்தா சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸுக்கு போல இவங்க நம்ம ஹீரோவையுமே அறிமுகப்படுத்தி வைக்கிறா. நீ தானே அந்த ஷோவை பண்ணி மொக்க வாங்கினதுன்னு இவன் மொக்க கொடுக்குறான். விறுவிறுன்னு மேல போய் எப்பவும் போல ஜன்னலை திறந்து ஆண்டவரை பார்த்து, ஏன் ஆண்டவா என்ன சோதிக்கிற, எங்க அம்மா சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள போட்டிக்கு ஒருத்தவனை இறக்கி விட்டுட்டியா அப்படின்னு கேட்டு பொங்குவாங்க. இப்படி எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருந்தா கடவுளுக்கே கோவம் வருமா வராதா? இந்த பக்கம் பீனுகிட்ட நம்ம ஹீரோயின் யாராவது லவ் பண்றாளா வைக்கிறாளான்னு கேட்டா இல்லைங்கிறாப்ல. ஹீரோயினை யாராவது லவ் பண்றாங்களான்னு கேட்டா நம்ம ஹீரோ லவ் பண்றதா சொல்ல, சரி ஒருதல காதல் தானே, நான் அதுக்குள்ள உள்ள புகுந்து அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணிடுவேன்னு முடிவு பண்ணிட்டான். காஃபி ஷாப்ல பேச விடாம நடுவுல போய் டிஸ்டர்ப் பண்றது, விளையாடுறதுக்கு வாடா அப்படின்னு கூப்பிட்டு அவனை விளையாட கூப்பிடுறது, ஆனா அவனை விளையாட விடாம எல்லா பாலையும் இவனே போட்டு காலி பண்றதுன்னு செம முகம் கொடுத்துட்டு இருக்கிறாரு நம்ம ஹீரோக்கு. அடுத்த நாள் ஹீரோயினை பிக்கப் பண்றதுக்காக கார்ல போவார். அப்போ பக்கத்துல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த மனுஷன் ஓடியாந்து, எப்பா சூப்பரான ஐடியா கொடுத்தப்பா, ரீமிக்ஸ பாட்டை அந்த பாட்டெல்லாம் பாடினதும் செம்ம ஹிட்டு, எல்லாம் பிச்சை கிடைச்சு தெரியுமா, சூப்பர் பா சூப்பர் பான்னு பாராட்டுவார். இவனும் ரொம்ப சந்தோஷப்படுவான். அதே சமயம் லாட்டரி வித்துக்கிட்டு இருந்தாப்ல அந்த ஆளுங்க வருவாப்ல, அப்பா நான் ஒரு பொண்ணை டாவடிச்சா நீ என்ன அடிச்சு விரட்டி விடுற, நீ மட்டும் ஒரு பொண்ணை டாவடிக்கலாமா அப்படின்னு கேட்பான். ஓடுறியா இல்லையான்னு விரட்டி விட்டுருவாரு. அதே இடத்துக்கு அந்த பையன் வரான், பெட்டரான கார்ல வரான். என்னடா இங்க வந்திருக்குன்னு கேட்டா ஹீரோயினை பிக்கப் பண்ண வந்திருக்கிறேங்கிறான். டே எப்பவுமே அவ என் கூட தான்டா வருவா, உன் கூட எல்லாம் வரமாட்டாடான்னு நம்ம ஹீரோ சொல்லுவாப்ல. பார்க்கலான்னு இவன் சவால் விடுவான். ஹீரோயின் வராங்க. இந்த கார்ல ஏறுவாங்கன்னு பார்த்தா ஹீரோ கூட தான் ஏறுறாங்க. ஏன்னா இத்தனை வருஷமா என்ன கூட்டு போறது வைக்கிறது எல்லாம் இவன் தான், திடுதிப்புன்னு நீ வந்தேங்கிறதால உனக்காக என்னால மாற முடியாது, ஆபீஸுக்கு லேட்டாச்சு வா வா கிளம்பலாம்னு சொல்லிட்டு ஹீரோ கூட கார்ல உட்காந்து வண்டி எடுத்தா வண்டி ஸ்டார்ட் ஆகலை, வண்டி ஓடல. எத்தனை தடவை ஸ்டார்ட் பண்ணாலும் ஒன்னும் எடுக்கல. இப்போ ஆபீஸுக்கு லேட் ஆயிடுச்சு, நான் அவங்க கூடயே போறேன்னு சொல்லிட்டு அவங்க கூட கிளம்பி வந்தாச்சு. மனுஷன் வெறுத்து போயிடுவான். ஆபீஸுக்கு வந்து எங்க ஹீரோயினை காணமேன்னு கேட்டா இன்னும் அவங்க வரலன்னு பீன்னு சொல்றாரு. எனக்கு முன்னாடியே கிளம்பிட்டாங்களே, இந்நேரம் வந்திருக்கணுமே அப்படின்னு யோசிக்கிறார். யாருக்கு தெரியும் எங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோன்னு பியூனு பிட்ட போட்டு விட இவன் தப்பு தப்பா நினைச்சு பார்ப்பான். சேச்சே அப்படி நடக்காது. மறுபடியும் தப்பா நினைப்பான். சேச்சே இப்படியும் நடக்காது. இப்படியே கனவுகள்லயே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்க. ஆபீஸ்க்கே அவங்க வரல. கடைசியா பார்த்தா வீட்டுக்கு வந்திருக்காங்க. பிச்சைக்காரங்களோட இவனும் பிச்சை எடுக்கிறாப்ல அப்படியே உட்காந்துக்கிட்டான். பொண்ணு சந்தோஷமா இருக்காளா அழுகிறாளா ஏதாவது தப்பு தண்டா நடந்திருக்குமான்னு கேட்டா அப்படியெல்லாம் நடந்தாப்புல தெரியல, சந்தோஷமா சிரிச்ச முகத்துல தான் போய்கிட்டு இருக்கிறா. இந்த பையன் ஓவரா துள்றான், வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டான்னு சொன்னதும் இவன் குடுகுடுன்னு ஓடியாருவான். நாம கிளம்புனதும் அவன் ஏதாவது பிட்டு போட வரான்னு தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் வண்டி நிப்பாட்டிட்டு வந்து ஹீரோ கூட உரண்டு இழுப்பாரு. பிச்சைக்கார மாதிரி வேஷம் போட்டு வேவு பாக்குற, உனக்கெல்லாம் அறிவில்ல, சூடு இல்ல, சொரணை இல்ல அப்படின்னு எல்லாத்தையுமே கேட்கறான். என்ன விட்டுட்டு போனவன் மறுபடியும் வந்திருக்கிறானேன்னு நம்ம ஹீரோயின் பாப்பா. திடுப்புன்னு ஒரு குளிர்காய்ச்சல் வந்தாப்புல இருக்கு, கொஞ்சம் என்னன்னு பாக்குறான்னு கேட்க வா வான்னு உள்ள கூட்டு போயிடுறான். ஹீரோ உள்ள புந்துடக்கூடாதுன்னு அவ உள்ள புகுந்துட்டான். வெளியில இருந்து இதெல்லாம் பார்த்துட்டு ஏன் ஆண்டவா என்ன சோதிக்கிறேன்னு மறுபடியும் ஆண்டவன் மேல கோவம். இங்க வீட்டுல ஆண்டவருக்கு அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு அம்மா டீல் பேசிட்டே இருக்கிறாங்க. அப்பா வழக்கம் போல திட்டிக்கிட்டே தான் இருக்கிறார். பொண்ணையும் திட்டத்தான் செய்யறாரு. உனக்கெல்லாம் எப்படி மாப்பிள்ளை கிடைக்கும் வைக்கும், இப்படி மாவை பூசிட்டு வந்து பயமுடுத்தாத அப்படி இப்படின்னு திட்டிக்கிட்டு இருப்பார். வேலைக்காரம்மாவும் அது பங்குக்கு ஏதோ பேசிட்டு போகுது. ஏதோ மந்திரிச்ச தாயத்தை கொண்டு வந்து இனிமே உனக்கு நல்லதா நடக்கும் பாருன்னு சொல்லிட்டு அம்மா பையனோட கழுத்துல கட்டி விடுறாங்க. பிரசன்டேஷன்லாம் நீட்டா ரெடி பண்ணிட்டான் போல. ஆபீஸுக்கு அந்த மாதிரி ஒரு சேரை கூட கொண்டு வந்து வச்சிட்டான். ஹார்ட்வேர் ரெடி, சாஃப்ட்வேர் கூட ரெடி. செக் பண்ணி பாக்குறாங்க, எல்லாம் கரெக்டா தான் இருக்குது. சூப்பர்ப்பா, பிரசன்டேஷன் ரெடி தானே, கலக்கிறோம் அப்படின்னு பேசுறாங்க. ஆபீஸே ஜாலியா பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க. ஷோ பயங்கரமா ஹிட் ஆக போகுதுன்னு ஒரு இன்ட்ரோக்காக ஆட்டம் பாட்டம்லாம் படிச்சோரா போய்கிட்டு இருக்கும்போது இந்த பையன் உள்ள புகுந்து சாஃப்ட்வேர் சிடியை மாத்தி டம்மி சிடியை போட்டு விட்டான். அது தெரியாம இவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் முதலாளி வந்து ஷோ சூப்பரா வரப்போகுது, இப்போ பிரசன்டேஷனை போட்டு காட்ட போறாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பான்சர் எல்லாம் கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடியும் காத்துக்கிட்டு இருந்தா கீழே ஏதோ எரர் அடிக்குது. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு காண்டாயி முதலாளி ஹீரோயின் எல்லாம் உள்ள வந்து விசாரிக்கிறாங்க. சாஃப்ட்வேர் கரெக்ட் ஆயிடுச்சுங்கிறா. எப்படி கரெக்ட் ஆயிடுச்சு? பிரசன்டேஷனாவது உருப்படியா இருந்தா அதுலயும் சிடியில தான் இருந்ததா? அதுவும் இல்ல. இப்ப என்னடா பண்றதுன்னு தலையை குச்சிக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி குழப்பிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பய, சார் எதுக்கும் பேக்கப்புக்காகன்னு நான் ஒரு பிரசன்டேஷன் ரெடி பண்ணியிருக்கேன், நான் வேணா அதை போட்டு பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்ல, சரிப்பா ஏதாவது போட்டு ஸ்பான்சரை சமாளிப்பான்னு சொல்ல அவன் போட்டு காட்டுறாங்க. பார்த்தா அதுல இருக்கிற பிரசன்டேஷன் எல்லாம் நம்ம ஹீரோ ரெடி பண்ண பிரசன்டேஷன். ஆனா தான் தான் ரெடி பண்ணுன்னு இவன் போட்டு விடுறான். ஹீரோ இல்ல இல்ல நான் தான் ரெடி பண்ணேன்னு எவ்வளவோ சொல்லி பார்ப்பான். ஆனா யாரும் நம்ப மாட்டாங்க. ஹீரோயின்ல இருந்து முதலாளி வரைக்கும் யாரும் நம்பல. வெளியில போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு இவனை விரட்டி விட்டாங்க. நாளைக்கு இவனுக்கு வேலை வெட்டி கிடையாது, ஏன்னா வேலையை வெட்டே துரத்தி விட்டாங்க. காண்டுல கல்லை விட்டு அந்த ஷோ இருக்கிற ஒரு பேனர் மேல எறிவான். அது திரும்ப அப்படியே பவுன்ஸ் ஆகி வந்து இவன் காரை உடைக்கும். மறுபடியும் வானத்தை பார்த்து ஆண்டவனை செமையா திட்டி கழுத்துல அம்மா கட்டி விட்டு அந்த தாயத்தை கழட்டி அப்படியே வீசி எறிவான் வானத்தை நோக்கி. எல்லாம் கடவுளே கிடையாது, என் முன்னாடி மட்டும் வந்துடாத, வந்த அவ்வளவுதான் பாத்துக்க, நாக்கா புடுங்குறாப்புல கேட்பேன் அப்படி இப்படின்னு போடுறான். வீட்டுக்கு வந்துட்டான். ஆனா அவன் எரிஞ்ச தாயத்து அது பாட்டுக்கு பறந்து போய் வானத்துல கடவுள் இருக்கக்கூடிய வாசலையோ போய் தட்டுது. வீட்டுக்கு வந்தா அம்மா கிட்ட வேலையா போகுது, இதுல ப்ரொமோஷன் ஒரு கேடான்னு அழுதுகிட்டு போய் அப்படியே படுத்துட்டாங்க. போன் ஒரு கேடான்னு போனை கூட உடச்சு போட்டிருப்பான். காலையில எந்திரிக்கும் போது பார்த்தா உடஞ்ச அந்த போன்ல இருந்து கால் வரும். இவனை அட்டன் பண்ணி ஹலோ அப்படின்னு பேசினா பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பதினெட்டாவது மாடியில பதினெட்டு ஜீரோ ஒன்னுங்கிற ரூம் நம்பருக்கு வா, உனக்கு ஒரு வேலை கிடைக்க போகுது இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் வர, ரொம்ப நன்றி சார், thank you சார்னு சொல்லிட்டு போனை கீழே போடுறான். அப்பயும் அவன் கவனிக்கல. ஏன்னா இவன் பேசின அந்த போன்ல சார்ஜர் இல்ல, சிம் கார்டு கூட இல்ல. ஆனாலும் எப்படி பேச முடிஞ்சது? அதை அவன் கவனிக்கல. அப்புறம் அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் லிஃப்ட்ல ஏறி பதினெட்டாவது மாடிக்கு போய் ரூம் நம்பர் பதினெட்டு ஜீரோ ஒன்னு தட்டுவான். உள்ள வாப்பான்னு கூப்பிடுறாங்க. வாய்ஸ் மட்டும் கேக்குது. உள்ள வர்றான். என்ன ஆளை காணோம், வாய்ஸ் மட்டும் கேக்குது, யாருங்க நீங்க அப்படின்னு கேட்டா, நான் தான் கடவுள், முன்னாடி வந்துடாதன்னு ஏதோ பெருசா பேசினேன், வந்தா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொன்னேன், நான் வரட்டுமான்னு கேட்டா, என்ன விளையாடுறீங்களா, ஏதோ வேலை கிடைக்க போது அது இதுன்னு சொன்னதுனால வந்தேன், இப்படி அப்பாவி வாழ்க்கையில விளையாடாதீங்க, அப்புறம் நான் கோவப்பட்டு அடிச்சிட போறேன்னு பேசிட்டு விறுவிறுவிறுன்னு கீழே ரிசப்ஷனுக்கு போவாங்க. பதினெட்டு ஜீரோ ஒன்னு பதினெட்டாவது மாடியில இருக்கிற அந்த ஆள் யாரு, அவன் பேர் தெரிஞ்சாகணும்னு பிரச்சனை பண்ணுவான். சார் நம்ம ஹோட்டல்ல மொத்தம் பதினஞ்சு ஃப்ளோர் தான் இருக்குது அப்படின்னு உச்சி போட்ட இங்கிலீஷ்ல அந்த அம்மா சொல்லுது. பதினஞ்சு மாடி தான் இருக்குதா, நான் பதினெட்டாவது மாடிக்கு போயிட்டு வந்தேன்னு இவர் யோசிக்கிறார். வீட்டுல போய் செக் பண்ணி பார்த்தா பதினஞ்சு மாடி தான் போட்டு இருக்குது. இப்ப கனவு கனவா இருக்குமோ, பிரம்மையா இருக்குமோ, அடிச்ச சரக்கு இறங்கலையோ நினைச்சிட்டு வெளியில போக பார்ப்பான்.
ஆட்டோமேட்டிக்கா முடிக்கும். திறக்க பாப்பா முடியாது. விறுவிறுவிறுன்னு மேலே ஏறுது. பதினஞ்சு வரைக்கும் தான் பட்டன் இருக்குது. ஆனா டிஸ்பிளேல பதினாறு பதினேழு பதினெட்டு எல்லாம் காட்ட ஆரம்பிக்கும். பயப்பட ஆரம்பிக்கிறான். திறந்தா பதினெட்டாவது மாடி பதினெட்டு ஜீரோ ஒன்னு நம்பர் இருக்குது. என்னடா அதிசயமா இருக்கேன்னு கதவை திறந்தா ரூமுக்குள்ள இல்ல, வானவெளிக்கே போனாப்புல தெரியும். புது இடமா தெரியுது. என்ன யாரையும் காணோம், வாய்ஸ் மட்டும் கேக்குது. முன்னாடி வாயான்னு கூப்பிட ஆண்டவரும் வந்து இறங்குறார். என்ன அமிதாப் பச்சன் கேரக்டர்ல வந்திருக்கிறீங்கன்னு கேட்டா, கடவுள் ஏதாவது ஒரு மனித ரூபத்துக்கு தான் நான் வந்தாகணும், என்னோட உண்மையான ரூபத்தை யாராலையும் பார்க்க முடியாதுங்கிறாப்ல. சரி வந்துட்டு போங்க, நீங்க தான் கடவுளுங்கிறத நான் எப்படி நம்புறது, என்ன மனோவசியம் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் என்ன ஏமாத்துறீங்களா அப்படின்னு கேட்பான். இல்லப்பா நான் தான்ப்பா கடவுள்னு சொன்னாலும் எப்படி நம்புறது, ஏதாவது ஒரு மகிமையை செஞ்சு காட்டுங்க அப்பதான் நம்புவேன்னு சொல்ல, அடுத்த கணம் வானத்துல பிளைட் இவங்களுக்கு கீழே பறக்கும். பிளைட்டுக்கு மேல இவங்க இருக்கிறாப்ல ஒரு மாயத்தை போட்டு விடுவார். பார்த்து மிரண்டு போயிடுவான். எப்பா உயரம்னா எனக்கு ரொம்ப பயம்பா, அப்படியே மேகத்துல இருந்து கொஞ்சம் கீழே இறக்கி விடப்பா, நம்புறம்பா நம்புறப்பான்னு. ஆனா கடவுள் தான் இருந்துட்டு போ, ஆனா எதுக்கு வந்தேன்னு கேப்பாப்ல. எதுக்கு வந்தியா, நீதானப்பா வந்து பாரு வந்து பாருன்னா வந்துட்டேங்கிறாரு. அப்புறம் இவன் வாழ்க்கையில நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி புலம்புறான். எனக்கு மட்டும் ஏன் இதெல்லாம் நடக்குது, கடவுள் தானே, எல்லா சக்தியும் இருக்கும்ல, இத்தனை சக்தியை வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் கேட்கறத கொடுக்க வேண்டியதானே அப்படி இப்படின்னு சீனை போடுவான். கடவுளா வாழ்றது ஈஸி, மனுஷனா வாழ்றதான் கஷ்டம் தெரியுமான்னு சொல்ல, அப்படியா சரி ஓகே, அடுத்த ஒரு பத்து நாளைக்கு என் சக்திகள் எல்லாம் உனக்கு தரேன், பத்து நாள் நீ தான் கடவுள், என்ன பெருசா புடுங்குறேன்னு பாப்போன்ட்டாப்ல அவரு. இவனும் சரின்னு ஒத்துக்கிட்ட அடுத்த கணம் காதுல ஒய்யின்னு சத்தம் கேட்கும். உலகத்துல இருக்கிற எல்லா பேரும் ஆண்டவர்கிட்ட அது வேணும் இது வேணும் அதை பண்ற இதை பண்றேன்னு பேசுற விஷயங்கள் எல்லாம் மொத்தமா கேட்க ஆரம்பிக்க இவனுக்கு தலைவலியே வந்துடும், காது வலியே வந்துடும். எப்பா முடியலப்பா, எல்லாரும் ஹொப் சொப் அமைதி அப்படின்னு வாம்பலங்க. அப்புறம் அந்த சவுண்ட் எல்லாம் குறைஞ்சிரும். நானா விருப்பப்படும் மட்டும்தான் இந்த சத்தம் எனக்கு கேட்கணும், பாத்துக்க அப்படிங்கிறான். இப்பதான் கடவுள் சக்தி அவனுக்கு இருக்கே. சொன்னபடி சவுண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. கடவுள்கிட்ட டீல போச்சுட்டு இவன் அப்படியே கீழே இறங்குறான். வர வழியிலேயே துணிக்கடையில இருக்கிற ஒரு துணியை எடுத்து இவன் மாட்டிக்கிறான். காரு மொக்கையா இருக்குன்னு ஒருத்தவன் கமெண்ட் பண்ணுவான். உடனே காரை அப்படியே கலர்ஃபுல்லா மாத்திட்டு அதுல ஜாலியா கிளம்புவார். அப்படியே ஒரு பாட்டை போடுறோம், பாட்டிலேயே பயங்கரமா மேஜிக் எல்லாம் போட்டு எல்லாரையும் சந்தோஷப்படுவாப்புல. அதோட நிக்கல. அடுத்து பார்த்தா ஒரு ஸ்கூலுக்குள்ள தீவிரவாதிகள் பூந்துட்டாங்களாம். பணைய கைதிகளா குழந்தைகளை பிடிச்சு வச்சிருக்காங்களா. வெளியில பெத்தவங்க எல்லாம் பயப்படுவாங்க. போலீஸ் யாரையும் உள்ள விடல. அந்த வழியா போன நம்ம ஹீரோ அதை பார்த்துட்டு டப்புன்னு உள்ள போறார். இவர் தான் கடவுளாச்சே, கடவுள் சக்தியை பயன்படுத்திட்டு அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகளோட பயங்கரமான சண்டை. எல்லாரையும் விதவிதமா சண்டை போட வைப்பார். மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஏதோ ஒரு சக்தி கூட சண்டை போடுறோங்கிறத அவங்க கொஞ்சம் லேட்டா தான் புரிஞ்சுப்பாங்க. அதுக்குள்ள நிறைய நடந்து போயிடும். எல்லா பேரையும் அடிச்சு அந்தரத்துல பறக்க விட்டுட்டு பசங்களை காப்பாத்தி வெளியில கூட்டு வந்துருவார். வெளியில வந்து பார்த்தா மீடியா ஃபுல்லா இவன் அப்படியே மொக்க ஆரம்பிக்கும். எல்லா மீடியாலையும் எல்லா நியூஸ்லயும் அவனை பத்தி தான் பேச்சு. ஆனா நம்ம ஹீரோ வேலை பார்த்தாப்ல இல்ல, அந்த நியூஸ்ல அவனை பத்தி எதுவுமே போட முடியல. நம்ம கிட்ட வேலை பார்த்த பையன் அவனை பத்தி எல்லா சேனலையும் பேசிட்டு இருக்காங்க. நம்ம சேனலை கூப்பிட்டு அவனுக்கு மறுபடியும் வேலை கொடுப்போம், அவனை வச்சு ஷோ பண்ணுவோம், இப்போ நம்ம நாட்டிலேயே ரொம்ப ஃபேமஸான ஆளு அவன் தான் அப்படின்னு அவனை கூப்பிட நினைக்கிறார். ஆனா யாரு கூப்பிட்டாலும் அவன் வரமாட்டான். ஏன் நான் கூப்பிடுறேன், நானே போறேன்னு முதலாளி ஹீரோவோட வீட்டுக்கே போய் ஹீரோவோட அப்பா இவர் தான் தெரிஞ்சதும் காலில் விழுந்து உங்க புள்ளைய வேலைக்கு அனுப்புங்கன்னு கெஞ்சுறார். அம்மா பார்த்ததும் காலில் விழுகிறார். தங்கச்சியை பார்த்ததும் ரெக்கமெண்ட் பண்ணுப்பாங்கிறார். ஹீரோவும் வருவாப்ல, கண்டிப்பா நீ என் கம்பெனில வேலைக்கு சேரணும், என்ன போஸ்டிங் வேணாலும் எடுத்துக்கோ அப்படி இப்படின்னு கெஞ்சுறாப்ல. ஹீரோயினும் சரி வா ஒன்னா வேலை பார்க்கலான்னு கூப்பிட இவனும் சரின்னு ஒத்துக்கிறான். அந்த பக்கம் மறுபடியும் விளையாட்டுக்கு வரையா அப்படின்னு கூப்பிடுவார். போன தடவை எல்லா பாலையும் போட்டான்ல, இந்த தடவை நம்ம ஹீரோ அவர் களத்துல இறங்கி ஒரே ஷாட்டு தான், மொத்த பந்தும் அது வாட்டுக்கு போய் பொந்துல விழுந்துரும். ஒரே ஷாட்ல ஜெயிச்சிருவான். இது எப்படி சாத்தியம்னு தெரியாம அந்த பையன் குழம்புவான். அந்த பக்கம் சரி நிலைமை மோசமாயிட்டு இருக்கு, அந்த பொண்ணை நாம ஃபர்ஸ்ட் ப்ரொபோஸ் பண்ணிடுவோமேன்னு அந்த பையன் முடிவு பண்ணி I love யூன்னு மெசேஜை போடுவான். நடுவுல மெசேஜை ஹைஜாக் பண்ணி லவ்வுக்கு பதிலா லஸ்ட் போட்டு அப்படியே கதையை மாத்தி விட்டுருவார். உன் மீது நான் காதலோடு இருக்கிறேன்றதுக்கு பதிலா உன் மீது நான் காமத்தோடு இருக்கிறேன்றாப்ல மாத்தி விட்டாப்ல. அப்புறம் கிஃப்ட் ஏதோ கொடுத்துட்டு இருப்பான் போல. மெசேஜை பார்த்ததுமே இவ காண்டாயிட்டா, என்ன இப்படி அனுப்பிச்சிருக்கிறானே பாவி பைய அப்படின்னு. சரி கிஃப்ட் ஏதோ கொடுத்துருக்கானேன்னு பார்த்தா கிஃப்ட்ல இன்னஸ் அனுப்பிச்சு விட்டுருப்பான். செம காண்டாயி போனை போட்டு அவனை வர சொல்லி அவன் கூட சண்டை போடுது அந்த அம்மா. இல்ல நான் லவ் you தான் எழுதுனேங்கிறான். வேணா பாரியா அப்படின்னு காட்டினா அதுல தப்பா எழுதிருக்கு. இது எப்படி சாத்தியமாச்சுன்னு தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா பைத்தியமாகிட்டு இருக்கிறான். அந்த பக்கம் புதுசா மாப்பிள்ள பாக்குறதுக்கு இல்ல இல்ல பொண்ணு பாக்குறதுக்காக நம்ம ஹீரோ வீட்டுக்கு ஒரு வரன் வந்திருக்கு. இந்த தடவை கண்டிப்பா அவங்க ஒத்துப்பாங்க, நல்ல வரன் அமையும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா அப்படி வரன் அமையல. இந்த வரனும் தட்டி போகும். பொண்ணு அழகா பத்திருந்தா பரவாயில்ல, இப்படி அசிங்கமால பெத்து போட்டிருக்கேன்னு அப்பன் பொண்டாட்டியை திட்ட ஆரம்பிக்க அதை கேட்ட தங்கச்சி அழ ஆரம்பிப்பா. அவ்வளவுதான பிரச்சனை, வா உன்னை பியூட்டி பார்லர் கூட்டு போய் அழகாக்குறேன்னு பியூட்டி பார்லர் கூட்டு போவான். அங்க பியூட்டி பார்லர் நடத்துறவரோ எங்களால முடிஞ்ச ப்ளீச்சிங் பவுடர் போட்டு தான் தேப்போம், கொஞ்சம் ஷைனிங் கிடைக்கும், ஆனா நேச்சுரலா எங்களால இயற்கையை எங்களால மாத்த முடியாதான்னு வாப்ல. எப்பா நீ பண்றதை பண்ணுப்பா பாத்துக்கலாம்னு சொல்லிட அவங்களும் தோன்றதை பண்றாங்க. இவர் தான் கடவுள் ஆயிட்டாப்லயே, தான் சக்தியை பயன்படுத்தி தங்கச்சியை அழகாக்கிட்டாப்ல. இந்த அம்மாவும் மேக்கப்பை முடிச்சுட்டு பியூட்டி பார்லர்ல இருந்து இங்க வீட்டுக்கு வந்து இறங்குவா. இறங்குறவளை பார்த்ததும் அந்த ஏரியாவே சொக்கி போச்சுன்னு சொல்லலாம். ஹீரோயின் ரேஞ்சுக்கு பயங்கரமா இருக்கிறா. எல்லா பேரும் ஆடி போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இந்த பொண்ணை சீண்டாதவங்க எல்லாம் இப்போ இவளை பார்த்து ரூட் விட ஆரம்பிச்சிட்டானுங்க. குறிப்பா அந்த லாட்டரி சீட்டை வித்துக்கிட்டு இருந்தால அந்த பையன் ஓவரா ஒழுகுறான். இன்னொரு பையன் கட்டினா உன் தங்கச்சி தான் கட்டுவேங்கிறான். அவங்க கிட்ட இருந்து இந்த தங்கச்சியை காப்பாத்துறது இனி பெரிய பாடா இருக்கும் போல. கரண கம்பத்துல எல்லாம் ஏறி அந்த பொண்ணை பாக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சாக்கு கொடுத்து அமுச்சு விட்டுருவாரு நம்ம ஹீரோ. மறுபடியும் அடுத்த நாள் பொண்ணை பிக்கப் பண்றதுக்காக இந்த பையன் கார் எடுத்துட்டு போவான். காரு பஞ்சர் ஆயிடும். பஞ்சர் பண்ணது நம்ம ஆளுதான். சரி டிக்கில இன்னொரு டயர் இருக்கு, அதை வச்சு மாத்திக்கலாம் போயிடலான்னுவான். பார்த்தா நாலு டயரையும் பஞ்சர் ஆக்கி விட என்ன நடக்குதுன்னு புரியாம அந்த பையன் குழம்புவாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ கூடயே கார்ல ஏறி அவ வந்துருவா. இங்க வந்து பார்த்தா இன்னைக்கான ஷோவை, அந்த புது ஷோவை ஹோஸ்ட் பண்ண போறது இந்த பையன் தான். மெஷின் ரெடி, ஒரு மத்திய அமைச்சரை கூட்டு வந்து உட்கார வச்சு ஆளும் ரெடி, இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிக்கலாம்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாப்ல. ஏற்கனவே என்னென்ன கேள்வி கேட்கணும்னு மந்திரி கூட பேசி வச்சுட்டு தான் இவர் செஞ்ச நல்ல காரியங்களை மட்டும் கேட்கணும். இவர் ஆமா நான் தான் பண்ணேன்னு சொல்லுவாரு, கரெக்டா பச்சை கலர்ல எரியும், நல்ல மனுஷன், இவருக்கு பேரு புகழ் கிடைக்கும், ஓட்டு கிடைக்கும்னு நினைச்சாரு. ஆனா பயபுள்ள இந்த மாதிரி நம்ம பேசி வச்சுதான் ஷோ ஆரம்பிக்கிறோம் உண்மைதானே அப்படின்னு கேட்டது இவர் பதறாரு. ஏன் இப்படி மாத்தி கேட்கிறான்னா நம்மளால தான் வாயை கண்ட்ரோல் பண்றாப்ல. மந்திரி மாட்டிக்கிட்டார். என்னடா மாத்தி பேசுறேன்னு அவர் கேட்பாரு. சாரிங்கன்னு ஆரம்பிப்பா, வாய் மறுபடியும் கண்ட்ரோலுக்கு போயிட ஏ ஹிப்போபொட்டமாஸ் கேட்ட கேள்விக்கு பதில சொல்றான்னு மந்திரியவே பொல பொலன்னு பொளக்குறாப்ல. முதலாளிக்கு அந்த பக்கம் பீதி ஆகுது, சேனலையே மத்திய அமைச்சர் ஏதாவது பண்ணிட்டாருன்னா அப்படின்னு எப்படியாவது அவனை ஸ்டாப் பண்ணணுமேனு முதலாளியும் ஹீரோயினும் பதறாங்க. ஷோக்கு நடுவுலயே பிரேக் விட்டுட்டு ஏன்டா இப்படி பண்றேன்னு இவனை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அமைச்சர்கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. என் வாய் ஏன் கண்ட்ரோல்லே இல்ல, என்னமா பண்றேன்னு பேசிட்டு இருக்கும்போதே டப்புன்னு கண்ட்ரோல் எடுத்து என்னையே அப்படி பண்றியா ஆடுகாலி அப்படி இப்படின்னு அந்த பொண்ணை திட்ட ஆரம்பிச்சிட்டாப்ல. ஏ பொதுமக்கள்லாம் பாத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னதும் பொதுமக்களா யார் இவங்களா, என்னத்தை போட்டாலும் பாத்துட்டு இருக்க போறாங்க, இவங்க எல்லாம் ஒரு ஆளுன்னு பேச வந்துட்டேன்னு சொல்லிட்டு முதலாளியை ஏத்துவாப்ல. இதை பார்த்ததும் பொதுஜனங்கள் எல்லாம் அப்படியே வெகுண்டு எந்திரிச்சிருவாங்க. யாரை பார்த்து என்ன பேச்சு பேசுற, இருக்குடா உனக்கு அப்படின்னு கோவப்படுவாங்க. அப்ப மத்திய அமைச்சர் இங்க பாருங்க, என்ன அவமானப்படுத்தினா பொறுத்துக்கிட்டேன், மக்களை இப்ப அவன் அவமானப்படுத்தி பேசுறான், இது என்னால பொறுத்துக்கவே முடியாதுன்னு சொன்னா பின்னாடி சிவப்பு கலர் லைட் எரியுது. சும்மா அடிச்சு விடுறாரு, பொய் சொல்றாருன்னு அர்த்தம். கலவர பூமி ஆகிட்டு இருக்கு அந்த இடமே. என்ன நடக்குதுன்னு ஒன்னும் பிடிபடல. அடிச்சு துரத்தாத குறைதான் அவனை. வீட்டுல எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பாப்லையா, மேஜிக்கை போட்டு ஊடால வாய்ஸை கட் பண்ணி விட்டுருப்பாப்ல நம்ம ஹீரோ. இப்ப மறுபடியும் வாய்ஸை கொடுத்ததும் எனக்கு வாய்ஸ் வந்துருச்சு வாய்ஸ் வந்துருச்சுன்னு குஷியா இருக்கிறார். இந்த பக்கம் அம்மா அந்த பொண்ணுகிட்ட உன் காதல சொல்றா, சட்டுப்பட்டுன்னு வீட்டு மருமகளா கூட்டியாடா அப்படின்னு சொல்றாங்க அம்மா. இவனும் பயங்கரமான பில்டப் கொடுத்து ஆட்டம் பாட்டம் எல்லாம் போட்டு பொண்ணு கூட கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறான். திருப்புன்னு பார்த்தா ஆண்டவர் முன்னாடி வந்து நிக்கிறார். என்ன ஆண்டவா வந்து நிக்கிறீங்களேன்னு இவன் கேட்கறான். என்னப்பா கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு நாள் தான் பாக்கி இருக்கு, ஏதாவது உருப்படியா ஏதாவது செஞ்சேன்னு கேட்டா இப்ப வரைக்கும் செஞ்சது எல்லாம் தனக்காக அவனுக்காக என்னவோ அதை மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தான். நான் கடவுளாயிட்டா அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் என்ன ஒன்னும் புடுங்க கணமேன்னு அவர் கேட்பாரு. இன்னும் ஒரு நாள் இருக்குல்ல, சிறப்பா நான் செஞ்சிருவேன்னுவான். சரி பாப்போம்னு சொல்லிட்டு கடவுளும் போயிடுவாப்ல. அதுக்கப்புறம் இவன் சரி எல்லாருக்கும் நல்லது செய்யலாம், யாராருக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு இப்பதான் கேட்கறதுக்கு ஒத்துப்பார். பார்த்தா ஒவ்வொரு வாய்ஸா கேட்க ஆரம்பிச்சதும் உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் கேட்கிற அந்த மொத்த வாய்ஸும் கேட்க இவனால காது வலியை தாங்க முடியாது, தலைவலி அதிகமாயிடும். என்னையா பண்றது தெரியாம முழிப்பான். ஒவ்வொருத்தவங்களோட வேண்டுகோள் என்னங்கிறத தனித்தனியா கேட்க ஆரம்பிச்சா இருபத்தி நாலு மணி நேரம் பத்தாது. எத்தனை பேருக்கு உதவி செய்ய முடியும்? பேசாம யாராருக்கு என்ன வேணும்னு கேட்டாங்களோ அது அத்தனையுமே அவங்களுக்கு கிடைக்கட்டும், ஆல் கிராண்டட்னு கேட்கறதெல்லாம் கொடுத்துருவோன்னு கடவுள் முடிவு பண்ணிட்டார். இவன் தானே கடவுள். இப்படி இவன் முடிவு பண்ணதுமே வெளியில ஆட்டம் அப்படியே தலைகீழா மாறப்போகுது. காதலி கிட்ட லவ் சொல்லிட்டு வீட்டுக்கே கூட்டியாந்து இது என் தங்கச்சி, இது எங்க அம்மா அப்படின்னு எல்லாரையும் அறிமுகப்படுத்துறான். அப்பா மட்டும் அறிமுகப்படுத்த மாட்டாரு. டேய் நான் உங்க அப்பன்டா, என்ன அறிமுகப்படுத்துறான்னு அவரே களத்துல இறங்குவார். திடுதுப்புன்னு பார்த்தா வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த வேலைக்காரம்மா ஓடியாந்து இனிமே நான் வேலைக்கு வரமாட்டேங்குது. ஏமா வரமாட்டேன்னு கேட்டா லாட்டரி அடிக்கடி வாங்கும்ல, லாட்டரி சீட்ல கோடி கணக்குல பணம் விழுந்துருச்சான், இதுக்கப்புறம் நான் வேலை செய்யணும்னு அவசியம் இல்ல, நான் செட்டில் ஆக போறேன்னு சொல்லிட்டு கிளம்புது. தான் கேட்கறதெல்லாம் கிடைக்கட்டும்னு இவன் சொன்னான்ல, அதுல ஒண்ணு நடந்திருக்கு போல. மறுபடியும் ஹீரோயின் கூட ஒரு குத்தாட்டம். ஆட்டத்தை முடிச்சுட்டு திரும்பி பார்த்தா அந்த இருபத்தி நாலு நேரம் முடிஞ்சு போச்சு. கொடுத்த நேரம் முடிஞ்சிருச்சுங்கிறதுனால தீ அவங்கிட்ட இருந்து கடவுள்கிட்டயே திரும்ப போயிடுச்சு. நான் பயங்கரமா பண்ணிட்டேன், நீங்க செய்யாத எவ்வளவோ சாதனைகளை நான் செஞ்சுட்டேன்னு சீனை போட்டுட்டு போவான். சரி நாளை காலையில விடிஞ்சா பார்க்கத்தானே போறோன்னு வாப்ல. காலையில விடிஞ்சு பார்த்தா அந்த பிச்சைக்கார ஒருத்தன் இருப்பான்ல, அவன் நாயா மாறி எல்லா பேரையும் கடிச்சு வச்சிருப்பான். போலீஸ் கூண்டுல அடிச்சு அவனை கூட்டு போகுது. என்னாச்சு ஏன் இவரை கூட்டு போறீங்கன்னு நம்ம ஹீரோ கேப்பாப்ல. அடிக்கடி இவன் சொல்லிக்கிட்டே இருப்பாப்ல, ஆண்டவா என்ன பேசாம நீ நாயா படைச்சிருக்கலாம் நாயா படைச்சிருக்கலாம்னு. கேட்டதெல்லாம் கிடைக்கணும்னால இவர் நாயா மாறிட்டாப்ல. கொண்டு போய் கீழ்பாக்கம் ஹாஸ்பிட்டல்ல அடைக்க போறானுங்க போல, பாவம். சரின்னு ஆபீஸுக்கு வந்தா ஆபீஸ்ல எல்லாரும் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. முதலாளி கிட்ட பிஏ ஒருத்தவன் இருந்தான்ல, அவன் முதலாளி ஆயிட்டானா, முதலாளி பிஏ ஆயிட்டாரா, இது எப்படியா சாத்தியம்னு கேட்டா அதான் வேண்டியதெல்லாம் கிடைக்கட்டும்னு சொன்னான்ல, பிஏ முதலாளி ஆகணும்னு ஆண்டவர்கிட்ட வேண்டியிருப்பான் போல. முதலாளி ஆகி முதலாளி பிஏ ஆகி ஆபீஸ்ல ரணகலா ஆகிட்டு இருக்குது. அப்புறம் ஒருத்தர் பைக் வாங்கணும் பைக் வாங்கணும்னு சொல்லிட்டே இருந்தாப்ல இல்ல, அவர் பைக்கை வாங்கியிருப்பார். ஆனா வண்டியை ஓட்டி கொண்டு போய் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறாரா. ஐயோ பாவம். வெளியில வந்து பார்த்தா கேட்டதெல்லாம் கிடைச்சதும் மக்களுக்கு தலகால் புரியாம அங்கே இங்கே ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஏகப்பட்ட கலவரம் ஆகுது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா கேட்டிருப்பான், கான்ஃபிளிக்ட் இருக்கும், முன்ன பின்ன ஆயிருக்கும் போல கலவரம் ஆகிட்டு இருக்கு பூமியே. அம்மா வேற போனை போட்டு உடனே வீட்டுக்கு வாங்குறாங்க. என்னம்மா என்னம்மா ஆச்சுன்னு கேட்டா அந்த லாட்டரி சீட்டு விற்பான்ல அவன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறான். அதிர்ந்து போறாங்க. எப்படி அது நடந்துச்சுன்னு தங்கச்சிட்டு கேட்டா தெரியலங்க, வந்து கேட்டாரு டப்புன்னு ஒத்துக்கிட்டேன், ஏன் ஒத்துக்கிட்டேன்னு எனக்கே தெரியலங்குது தங்கச்சி. என்னடா இருக்குன்னு பார்த்தா வேற என்ன, கேட்டதெல்லாம் கிடைக்கும்னு நம்ம கடவுள் சொல்லியிருந்தாரு இல்லையா நம்ம ஹீரோ. இவன் இந்த தங்கச்சியை கட்டிக்கணும்னு கேட்டிருப்பான், அது நடந்துருச்சு. எல்லா பேருக்கும் வேண்டியதெல்லாம் கிடைச்சதும் யாரும் வேலைக்கு போகல. எல்லாம் நிறைய பணம் வேணும், சொத்து வேணும், நகை வேணும்னு கேட்டிருப்பாங்க. எல்லாருக்கும் கேட்டாலும் கிடைச்சதுனால யாரும் வேலைக்கு போக மாட்டேன்னு கூத்தடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க பார்த்தாலும் ஒரே கூத்து கும்மாளமா இருக்குது. இதோட நினைச்சா பிரச்சனைன்னு பார்த்தா இல்ல, அடுத்த அடி நம்ம ஹீரோயினுக்கும் ஹீரோயினை ரத்திக்கிட்டு இருந்த அந்த பயலுக்கும் கல்யாணமா.
அதிர்ந்து போய் மேட்டரை கேள்விப்பட்டு அங்க போய் பாப்பான். கேட்டதெல்லாம் கிடைக்குன்னு சொன்னதுனால அவன் கல்யாணம் பண்ணணும்னு கேட்டிருப்பான். இப்ப கல்யாணம் நடக்கவே போகுது. இவ்வளவு தூரம் வந்துருச்சே, எல்லாத்துக்கும் நாம தானே காரணமேனு இவன் முழிப்பான். அதே சமயம் தீவிரவாதிகள் சில பேரை ஜெயில போட்டிருப்பான்ல, அந்த ஆட்கள் ஜெயில இருந்து நாங்க எஸ்கேப் ஆகணும்னு வேண்டியிருப்பாங்க. அதுவும் நடந்துருச்சு, எஸ்கேப் ஆயிட்டானுங்க. வர்ற வழியில இந்த கல்யாண மண்டபத்துல புகுந்து எல்லா பேரையும் பணைய கைதிகளா பிடிக்கணும்னு பாக்குறாங்க. இந்த தடவை கேங் லீடரோட வந்திருக்காங்க. கேங் லீடர் தான் போலீஸ் யூனிஃபார்ம்ல வந்து எல்லாரையும் காப்பாத்தி விட்டுருப்பார். நம்ம பயல பார்த்ததும் இவன் தான் எங்களை அடிச்சு உள்ள போட்டதுன்னு சொன்னதும் அவன் கூட சண்டை. எல்லாரையும் சமாளிக்கணும். என்னையே அடிச்சிட்டியா, சாடா சாடா அப்படின்னு சுட பாக்குறார். ஆனா குறுக்க பூந்து அந்த புல்லட்டை வயித்துல வாங்குறது நம்ம ஹீரோயின். மனுஷன் அப்படியே பதறி போவாப்ல. ரெண்டு பேரும் ஓடி போய் கைத்தாங்கல அந்த பொண்ணை பிடிப்பாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த அம்மா உசுறு நின்னு போச்சு. தான் காதலியை இழந்த பிறகு மறுபடியும் வானத்தை பார்த்து, இல்ல இது நடக்க கூடாது, இதை நடக்க விட மாட்டேன், ஆண்டவா ஆண்டவான்னு கத்துறான். அடுத்த கணம் ஆண்டவர் கூடயே மேல எங்கேயோ ஒரு இடத்துல நிக்கிறார். என்னங்க நடக்குது, ஏங்க இப்படி பண்றீங்கன்னு கேட்டா, எதையுமே நான் பண்ணலப்பா, அந்த பத்து நாள்ல நீ பண்ணதோட விளைவுகள் தான் இது. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்னு சொன்ன நிலைமைய பார்த்தேல்ல, புரிஞ்சுக்கிட்டியா? கடவுளா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்க, புரியுதுங்க, எல்லாம் இப்பதான் புரியுது. மடத்தனம் பண்ணிட்டேன், முட்டாத்தனம் பண்ணிட்டேன், ஏற்றத்தாழ்வுகளோட நீங்க முன்ன பின்ன படைக்கிறதுனாலதான் நாங்க எல்லாம் கஷ்டப்படுறோம்னு எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்கன்னு நான் பேசிட்டு இருந்தேன், எல்லாம் நான் பண்ண தப்பு தானே ஒத்துக்கிறாங்க. கடவுளும் ஆமாப்பா, ஏற்றத்தாழ்வுகளோட நான் யாரையும் படைக்கிறது இல்ல, எல்லாருக்குமே நான் ரெண்டு கண்ணு கொடுக்குறேன், ரெண்டு காலு கொடுக்குறேன், ரெண்டு கை கொடுக்குறேன், ஆரோக்கியத்தை கொடுக்குறேன், எல்லாருக்கும் சரிசமமா தான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் அவங்க திறமையை பயன்படுத்தி முன்னேறதும் இல்ல அப்படியே இருக்கிறதும் அவங்க கையில தான் இருக்கு, என் கையில இல்ல. புரிஞ்சு நடந்துக்கோ. இப்பயும் நீ ஸ்மார்ட்டா யோசிச்சேனா எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். பத்து நாளைக்கு முன்னாடி எந்த நிலைமையில இந்த உலகம் இருந்ததோ அந்த நிலைமைக்கு என்னால இப்ப மாத்தி கொடுக்க முடியும். இனி ஓன் திறமையை, கடவுள் திறமையவோ கடவுள் சக்தியை பயன்படுத்தாம உன் சக்தியை பயன்படுத்தி உன் சக்திக்குட்பட்டு என்ன பண்ண முடியுமோ அதை முயற்சி செஞ்சு பாரு. சரியானு கேட்க இவனும் சரிங்கிறான். எல்லாத்தையுமே பழைய நிலைமைக்கு மாத்தி விட்டார். பத்து நாளைக்கு முன்னாடி என்ன நிலைமை, அப்பா புள்ளைய திட்டிட்டு இருப்பாரு, அம்மா சாமி கும்பிட்டு இருக்கோம், அதுதான் நடக்குது. ஆனா இந்த தடவை வழக்கத்துக்கு மாறா அம்மா கூட சேர்ந்து இவன் சாமி கும்பிடுறான். எப்பவுமே திட்டிட்டு இருக்கிற அப்பா கிட்ட பக்குவமா பக்கத்துல வந்து உட்காந்து, எப்பா கடைசியா நீ எப்பப்பா சிரிச்சேன்னு கேட்பான். அவர் அதிர்ந்து போவார், என்ன பையன் எப்படி கேட்கறானேன்னு. சொல்லுப்பா எப்பப்பா சிரிச்சேன்னு கேட்டா, சின்ன வயசுல நம்ம ஹீரோ எப்ப சிரிச்சானோ அப்பதான் இவர் சிரிச்சாராம். அதுக்கப்புறம் சிரிக்கிறதே நிப்பாட்டிட்டார். ஏன்பா சிரிக்கிறது நிப்பாட்டின்னு கேட்டா, ஓ முகத்துல சிரிப்பு இல்லையே ராஜாங்கிறார். பையன் சந்தோஷமா இருந்தா தானே அப்ப என்னால சந்தோஷமா இருக்க முடியும், நீ திருப்தியா இல்லாத வரைக்கும் என்னால எப்படி திருப்தியா இருக்க முடியும்னு சொல்லி பையன் மேல இருக்கிற பாசத்தை கொட்ட அப்பா எப்பேற்பட்டவரான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதிர்ந்து போறான். அவரும் ச்சே, நமக்காக பையன் இறங்கி வந்து பேசினா பையனுக்காக நாம ஏன் இறங்கி வரக்கூடாது, இனிமே டென்ஷன் ஆக மாட்டேன், திட்டவே மாட்டேன்னு ஒரு முடிவு கொண்டார். வீட்டுல பிரச்சனை முடிஞ்சிருச்சு. அந்த பக்கம் அந்த ஷோவை இவன் நடத்த போனான்ல, அந்த மேட்டர் இன்னைக்கு நடக்குது. ஷோவை இவன் நடக்கிறதுக்கு முன்னாடி நடுவுல இவர் பூந்து, இந்த மிஷின் வேலை செய்தா இல்லையான்னு நாங்க எப்படி செக் பண்றது, நீ தானே எல்லாத்தையும் ரெடி பண்ண, நீ மிஷின்ல உட்காரு, உண்மை சொல்றியா பொய் சொல்றியாங்கிறத நாங்க செக் பண்றோம், மிஷின் வேலை பார்க்கதாங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னதும் அமைச்சரும் நல்ல ஐடியாவா இருக்குதே, நானும் மிஷின் மேல ஒரு கான்பிடண்டோட உட்காருவேன், அவனையே உட்கார சொல்லுப்பான்னு அமைச்சரும் சொல்லிடுறாரு. சரின்னா அவனை உட்கார வச்சாச்சு. இந்த ப்ராஜெக்ட், பிரசன்டேஷனு, மிஷினு இதையெல்லாம் நீயா கஷ்டப்பட்டு உருவாக்குன அப்படின்னு கேட்டா அவன் ஆமான்னுவான். அது ரெட் கலர்ல லைட் எரியுது, அப்ப பொய் சொல்றான்னு அர்த்தம்.
அப்ப உருவாக்குனது யாரு? நம்ம ஹீரோ தான். இந்த உண்மை முதலாளி கிட்ட இருந்து ஹீரோயின் கிட்ட இருந்து எல்லா பேருக்கும் இப்பதான் தெரிய வருதுங்க. மாட்டிக்கிட்டான், நல்லா மாட்டிக்கிட்டான். அவன் பிராடு பையன் தெரிஞ்சிருச்சு. அவனை எந்திரிக்க சொல்லிடுச்சு ஹீரோயின். நீ உட்காரு, உன்கிட்ட சில கேள்விகளை கேட்கணும்னு சொல்லிட்டு இவனை உட்கார வச்சு கேள்வி கேட்க ஆரம்பிக்குது. உன் லைஃப்ல ஏதாவது லவ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லேன்னுவான். மேல சேப்பு கலர்ல லைட் எரிஞ்சு பையன் பொய் சொல்றான்னு காட்டிடுச்சு. சரி, யாரையோ லவ் பண்றான்னு தெரிஞ்சிருச்சு இந்த அம்மாவுக்கு. சரி, என் கூட சண்டை போட்டு இருந்தியே, கோவமா இருந்தியே, இன்னும் என் மேல கோவமா இருக்கிறான்னு கேட்டா அதுக்கும் சிவப்பு கலர்ல லைட் எரியுது. அப்ப என்ன அர்த்தம்? பொய் சொல்றான், கோமா இல்லைன்னு அர்த்தம். என்ன இப்ப நீ லவ் பண்ணலையா அப்படின்னு கேட்டா ஆமா பண்ணலைங்கிறான். அதுக்கும் சிவப்பு கலர்ல லைட் எரியுது. அப்ப என்ன அர்த்தம்? லவ் பண்றான்னு அர்த்தம். புரிஞ்சுக்கிட்டு அந்த அம்மா கட்டி பிடிச்சிக்கிச்சு. ஷோவும் இனி இவன் தான் பண்ண போறான். காதலியும் பழையபடி கிடைச்சிட்டா. வில்லனா வந்தவன் டம்மி பீஸ் ஆகி ஜோக்கர் ஆகி வெளியில போயிட்டான். கடவுள் சக்தியை நம்பாம தன் சக்தியை நம்பி தன் சக்திக்குட்பட்டு என்ன பண்ண முடியும்னு யோசிச்சான். இப்படித்தான் யோசிக்கணும்னு சொல்லி கொடுத்ததே கடவுள் சக்தி தான். எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதா? முழுக்க முழுக்க காமெடி படமா எடுத்துட்டு போயிருப்பாங்க. ஆனா சிரிப்பு வந்துச்சா இல்லையான்னு தான் தெரியல. ஏதோ பார்த்தோம் பேசணுமே தோணுச்சு பேசியாச்சு. கடவுள் சம்பந்தப்பட்ட படங்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்குங்க. இப்படி தேடி பிடிச்சு பார்த்தா அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு தான் இருக்குது. எப்படி இந்த சேனல் எடுத்து கொண்டு போறோம்னு தெரியல. பாப்போம். இல்ல கான்செப்டை மாத்த வேண்டியதான், வேற வழி இல்லைன்னா பார்க்கலாம்.